மகாளய அமாவாசை இரண்டாயிரத்து இருபத்தைந்து. ஒவ்வொரு ஆண்டும் புரட்டாசி பௌர்ணமிக்கு பிறகு வரும் பதினைந்து நாட்களை மகாளயபட்ச காலம் என்று அழைக்கிறோம். மகாலயம் என்றால் கூட்டமாக ஒன்று கூடுவது என்று பொருள். பதினைந்து நாட்கள் கொண்ட ஒரு கால அளவை பட்சம் என்று அழைக்கிறோம். இந்த மகாளய அமாவாசை தினங்களில் சூரியனின் கதிர்கள் வழியாக யமதர்மன் அனுமதியுடன் நம் முன்னோர்களின் ஆன்மாக்கள் இந்த பூமிக்கு வந்து நம்மோடு தங்குகிறார்கள் என்று கருட புராணம் குறிப்பிடுகிறது. அப்படிப்பட்ட அந்த நாட்களில் நமக்கு இந்த பிறப்பை கொடுத்து நம்மை வளர்த்து ஆளாக்கிய நமது முன்னோர்களை நினைத்து இந்த பதினைந்து நாட்களும் அவர்கள் பெயரை கூறி வழிபாடுகள் செய்து தர்ப்பணம் கொடுத்து அவர்களுக்கு தலைவாழை இலையிட்டு சைவ உணவுகள் படைத்து அவர்களை வணங்கி காக்கை, பட்சிகள், பசுக்களுக்கு உணவிட்டு பசியால் வாடும் வறியவர்களுக்கு குடும்பமாக இணைந்து அன்னதானம் செய்து அவர்களை சிறப்பித்தால் நம் வாழ்வில் இருக்கும் அனைத்து துன்பங்களும் நிச்சயம் விலகும் என்று குருவடிவானவர்களின் குறிப்புகளிலிருந்து தெரிந்து கொள்கிறோம். அப்படி இந்த மகாளயபட்ச நாட்களில் முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதால் வாழ்வில் தடைப்பட்டு நிற்கும் பல சுப நிகழ்வுகள் நிச்சயம் நடக்கும் என்றும், கடன்கள் தீரும் என்றும், குலதெய்வ அருள் பூரணமாக கிடைக்கும் என்றும், நம் இஷ்டப்படி வணங்கும் தெய்வங்கள் பூரணமாக அருள் கொடுக்கும் என்றும், செய்வினை கோளாறுகள் நம்மை அணுகாது என்றும், பித்ருதோஷங்கள் விலகும் என்பதும் ஐதீகம். முக்கியமாக அன்றைக்கு அன்னதானம் செய்வது சகல ஐஸ்வர்யங்களையும் கொண்டு வந்து சேர்க்கும் என்பது சாஸ்திர வல்லுநர்களின் கருத்து. எது எப்படி இருந்தாலும் நாம் செய்யும் வழிபாடுகளும் தான தர்மங்களும் நம் குடும்பத்தை இணைக்கும் என்றாலும் இந்த சமூகத்திற்கு நன்மை ஏற்படுத்தினாலும் நாம் அதனை பின்பற்றுவதில் எந்த ஒரு தவறும் இல்லை எனலாம். நேயர்களே, பல நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும் இந்த மகாளயபட்ச நாட்கள் எப்போது தொடங்கி எப்போது முடிவடைகிறது? இந்த மகாளயபட்ச நாட்களில் நம் முன்னோர்களை மிக எளிமையாக வழிபடுவது எப்படி? விரத நாட்களில் நாம் கடைபிடிக்க வேண்டியவைகள் என்னென்ன? ஆண்கள் கடைபிடிக்க வேண்டிய விரத முறைகள் என்ன? இந்த நாட்களில் பெண்கள் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது? இந்த பதினைந்து நாட்களில் எந்தெந்த திதிகளில் தர்ப்பணம் கொடுத்தால் என்ன பயன்? அமாவாசை விரதம் இருக்க இயலாதவர்கள் என்ன செய்யலாம்? மகாளய அமாவாசை நாளில் தர்ப்பணம் கொடுத்தால் நாம் அடையக்கூடிய நன்மைகள் என்ன என்ற உங்களின் அனைத்து கேள்விகளுக்கும் விடை தருகிறது இந்த பதிவு.
மகாளய பட்சம் எப்போது தொடங்கி எப்போது முடிகிறது? இந்த வருடம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மகாளய அமாவாசை தினம் செப்டம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நிறைவடைகிறது. மகாளய அமாவாசை தினம் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அதிகாலை ஒரு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடத்திற்கு தொடங்கி அதற்கு மறுநாள் இருபத்தி இரண்டாம் தேதி அதிகாலை இரண்டு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கு நிறைவடைகிறது. மேற்கூறிய செப்டம்பர் ஏழு முதல் இருபத்தொன்றாம் தேதி வரையிலான பதினைந்து நாட்களிலும் அல்லது மகாளய அமாவாசை வரும் செப்டம்பர் இருபத்தொன்றாம் தேதியும் நாம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க சிறந்த நாட்களாகும். அந்த நாட்களில் நாம் நம் முன்னோர்களை வழிபட்டு தர்ப்பணம் கொடுத்தால் இல்லத்தில் ஒற்றுமை பெருகி வாழ்வில் தடைகள் தகர்ந்து எண்ணிய இலக்கை நோக்கி திண்ணமாக முன்னேற முன்னோர்கள் ஆசையும் குலதெய்வ அருளும் இஷ்ட தெய்வத்தின் துணையும் கிடைக்கும் என்பது உண்மை. திதி கொடுப்பது கட்டாயமா அல்லது கடமையா? மகாலயபட்சம் செய்யாதவர்களுக்கு மங்களம் உண்டாகாது என்பது பழமொழி. காலம் சென்ற முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது ஒருவருடைய தலையாய கடமை என்றும் அது எந்த லாபத்தையும் எதிர்பார்த்து செய்வது கிடையாது என்றும் சாஸ்திரங்கள் கூறுகின்றன. நிம்மதியான வாழ்க்கைக்கு நம் முன்னோர்களின் ஆசீர்வாதம் அவசியம். அதற்காக ஒவ்வொரு அமாவாசைக்கும் முன்னோர்களை நினைத்து சைவ உணவுகளை சமைத்து அதனை அவர்களுக்கு படைத்து அவர்களை வணங்கி பின்னர் அதனை காகத்திற்கு உணவாக்குகிறோம். நாம் பட்சிகளுக்கு வைக்கும் அந்த உணவு முன்னோர்களுக்கு சென்றடைகிறது என்பது நம்பிக்கை. நாம் நம் முன்னோர்களை வணங்கி அவர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றால் மட்டுமே நம்முடைய குலதெய்வங்களின் அருளும் இஷ்ட தெய்வங்களின் துணையும் கிடைக்கும் என்பது உண்மை. ஆகவே ஒவ்வொரு அமாவாசைக்கு மட்டும் அல்லாது ஒவ்வொரு ஆண்டும் வரும் மகாலயபட்ச காலங்களிலும் நாம் நம் முன்னோர்களை வழிபடுவது அவசியம். மகாலயபட்ச அமாவாசையின் முக்கியத்துவம் என்ன? மகாலயபட்ச காலமான இந்த பதினைந்து நாட்களும் நம்முடைய முன்னோர்கள் கூட்டமாக பூமிக்கு வந்து நாம் கொடுக்கக்கூடிய தர்ப்பணம், பிண்டம், சிரார்த்தம், திதி, தானம், தர்மங்கள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு ஆசி வழங்கும் காலமாகும். அதனால் அந்த பதினைந்து நாட்களும் நாம் நமது இல்லத்தின் வாசலில் சூரிய தேவரின் முன்பு செய்யக்கூடிய எள் தண்ணீர் வழிபாட்டை ஏற்றுக்கொண்டு ஆசி வழங்குகிறார்கள் என்பதும் நம்பிக்கை. இந்த பதினைந்து நாட்களும் தொடர்ந்து செய்ய இயலாதவர்கள் மகாளய அமாவாசை தினத்தன்று, அதாவது செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஒரு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடத்திற்கு தொடங்கி அதற்கு அடுத்த நாள் இருபத்தி இரண்டாம் தேதி அதிகாலை இரண்டு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கு முடிவடையும். அந்த மகாளயபட்ச அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் ஒரு வருடம் முழுக்க வரும் அமாவாசை தினங்களில் திதி கொடுத்த புண்ணியத்தை பெற்று சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுவார்கள் என்று பெரியோர்கள் கூறுகின்றனர். மாதந்தோறும் வரும் அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுத்தால் நாம் எந்த முன்னோரை நினைத்து திதி கொடுக்கிறோமோ அவர்களுக்கு மட்டுமே அது சென்றடையும். ஆனால் இந்த மகாளய அமாவாசை தினத்தன்று தர்ப்பணம் கொடுத்தால் நம் மூதாதையர்கள் அனைவரும் வந்து பெற்றுக்கொள்வார்கள் என்பது நம்பிக்கை. இதனால் அன்றைய தினம் தர்ப்பணம் கொடுக்க மிகச் சிறந்த சரியான நாளாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தங்களது இல்லத்தில் முன்னோர்கள் இறந்த நாள் திதி தெரியாதவர்கள் மகாளய அமாவாசை தினமன்று தர்ப்பணம் கொடுத்தால் அது முன்னோர்களுக்கு சென்றடையும் என்றும் சாஸ்திரம் அறிந்தவர்கள் கூறுகிறார்கள். முக்கியமாக அரச மரத்தடியில் அமர்ந்து செய்யப்படும் தர்ப்பணம் உடனே நல்ல பலன் கொடுப்பதாக கூறுகிறார்கள். மாதந்தோறும் வரும் அமாவாசை, தை அமாவாசை, ஆடி அமாவாசை இவற்றை விட பகவான் விஷ்ணுவிற்கு உகந்த மாதமான புரட்டாசி மாத அமாவாசை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க மிகுந்த விசேஷமானது என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த நாளில் முன்னோர்களுக்கு மட்டுமின்றி நண்பர்களை நினைத்தும் நண்பர்களின் முன்னோர்களை நினைத்தும் அனைத்திற்கும் மேலாக நம் வீட்டில் வளர்க்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளுக்கும் தர்ப்பணம் கொடுக்கலாம். இதனை காருண்ய தர்ப்பணம் என்று கூறுகிறார்கள். கருவிலேயே கலைந்த உயிர்களுக்கும் மிக சிறுவயதில் இறந்தவர்களுக்கும் விபத்தில் இறந்தவர்களுக்கும் இந்த நாளில் தர்ப்பணம் கொடுப்பது அவர்களின் ஆன்மாவிற்கு நிம்மதி கொடுக்கும் என்று கூறுகிறார்கள். மகாளயபட்ச காலத்தில் எளிமையாக வழிபடுவது எப்படி? இந்த பதினைந்து நாட்களும் சுத்தமாக இருந்து தாம்பத்திய உறவுகளை விட்டுவிட்டு அசைவ உணவுகளை தவிர்த்து கேளிக்கை நிகழ்ச்சிகளை விட்டு விலகியிருந்து தினமும் நம் முன்னோர்களை வழிபட்ட பின்னரே நாம் தினசரி செய்ய வேண்டிய வேலைகளை தொடங்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். மகாளய அமாவாசைக்கு முந்தைய பதினான்கு திதிகளுமே நாம் நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய திதிகளாகும். அப்படி இந்த பதினான்கு நாட்களும் எப்படி வீட்டிலேயே திதி கொடுப்பது என்பதை காண்போம். திருமணமான ஆண்கள் காலையில் எழுந்ததும் குளித்து முடித்துவிட்டு சூரியன் உதயமானதும் வாசலில் கிழக்கு பக்கம் நோக்கி நின்று கீழே ஒரு பாத்திரத்தை வைத்து வலது உள்ளங்கைகளில் கொஞ்சம் எள் தானியத்தை எடுத்துக்கொண்டு நம் முன்னோர்கள் அனைவரையும் மனதார வேண்டி நமது கைகளில் வலது ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் நடுவில் தண்ணீர் ஊற்றி நாம் கீழே வைத்திருக்கும் பாத்திரத்தில் விழுமாறு சூரிய பகவானை வேண்டிக் கொண்டு நம் கைகளில் இருக்கும் எள் தண்ணீரை ஊற்ற வேண்டும். இதே போல மூன்று முறை எள் தண்ணீரை முன்னோர்களுக்கு சமர்ப்பித்த பின்னர் நாம் சூரியனை நோக்கி வணங்கிவிட்டு நாம் செய்ய வேண்டிய அன்றாட வேலைகளை செய்யத் தொடங்கலாம். தினமும் எள் தண்ணீர் இடுவதை நதிக்கரைகளிலோ குளங்களிலோ கடலோரங்களுக்கோ சென்று செய்ய வேண்டும். அப்படி செய்ய இயலாதவர்கள் தங்கள் வீட்டு வாசலில் சூரியனை பார்த்து செய்யலாம். அடுக்குமாடி குடியிருப்புகளில் வசிப்பவர்கள் தங்கள் இல்லங்களில் கிழக்கு பார்த்து அமர்ந்து எள் தண்ணீரை முன்னோர்களை நினைத்து ஒரு பாத்திரத்தில் இட்டுவிட்டு அதனை நாம் சமையல் அறையில் இருக்கும் பாத்திரங்களை கழுவும் இடத்தில் கொட்டிவிட்டு பிறகு மொட்டை மாடிக்கு சென்று சூரியனை வழிபட்டு பிரார்த்தனையை நிறைவு செய்யலாம். மகாளய அமாவாசை விரதம் இருப்பது எப்படி? நதிக்கரை, குளக்கரை, பழித்துறையுடன் இணைந்த கோயில்கள், கடல் பகுதிகளில் தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் நன்மை கொடுக்கும். அமாவாசை விரதம் இருப்பவர்கள் தர்ப்பணம் கொடுக்கும் வரை உணவருந்த கூடாது. அதிகாலை குளித்து முடித்துவிட்டு சூரியன் உதயமான பின்னர் அவரவர் வசதிகளுக்கு ஏற்றாற்போல முடிந்த அளவு காய்கறிகள், உடைகள் வாங்கி அருகில் தர்ப்பணம் கொடுக்கப்படும் கோயில்களுக்கு சென்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து தானங்கள் செய்யலாம். எளிமையாக செய்ய நினைப்பவர்கள் தங்கள் வீட்டு வாசலிலேயே மூன்று முறை எள் தண்ணீர் விட்டு முன்னோர்களை நினைத்து வழிபடலாம். அன்றைக்கு முன்னோர்களின் புகைப்படங்களை தெற்கு முகமாக வைத்து துளசி மாலைகளால் அவற்றை அலங்கரித்து ஒரு புதிய அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். குடும்பத்தில் இருக்கும் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் ஒன்றிணைந்து முன்னோர்களை வழிபடுவது அவசியம். தர்ப்பணம் கொடுத்த பின்னர் முன்னோர்களுக்கு வசதிக்கு ஏற்றாற்போல மிகச்சிறந்த சைவ உணவுகளை தலைவாழை இலையில் படைத்து வணங்க வேண்டும். படையலுக்கு இலை போடும் போது ராகு காலம், யமகண்ட நேரம் இல்லாமல் பார்த்து நல்ல நேரம் எது என்று கண்டறிந்து படையல் போடுவது அவசியம். படையல் போட்டு சாமி கும்பிட்டதும் காகத்திற்கு உணவிட்டு அந்த உணவை காகம் சாப்பிட்டதும் முன்னோர்களுக்கு படைக்கப்பட்ட உணவை வீட்டில் இருக்கும் மூத்தவர்களுக்கு சாப்பிட கொடுக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் யார் விரதம் இருக்கிறார்களோ அவர்கள் சாப்பிடலாம். அமாவாசைக்கு சமைக்கும் பெண்கள் வெறும் வயிற்றோடு சமைக்க கூடாது. பசிக்கு உணவருந்திய பின்னரே சமைக்க வேண்டும். பெண்கள் மாலை ஆறு மணிக்கு மேல் அருகில் இருக்கும் விநாயகர் கோயிலுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும். யார் அமாவாசை விரதம் இருக்க வேண்டும்? ஒரு வீட்டில் இருக்கும் ஆண்மகனே தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. ஆண்மகன் இல்லாதவர்கள் வீட்டில் அந்த வீட்டில் பெண் எடுத்த மருமகன்கள் தர்ப்பணம் செய்யலாம் என்றும் கூறுகிறார்கள். தகப்பனை இழந்த வீட்டில் மகன் தர்ப்பணம் கொடுக்கலாம். தாய் தகப்பன் இருவரையும் இழந்த ஆண்மகன் தர்ப்பணம் கொடுக்கலாம். தாயை மட்டும் இழந்து தந்தை இருக்கும் வீட்டில் தந்தையே தர்ப்பணம் கொடுக்க தகுதியானவர். காரணம், நாம் கொடுப்பது பிதுர் தர்ப்பணம். பிதுர் என்றால் தந்தையை குறிக்கிறது. ஆகவே தந்தை உயிரோடு இருக்கும் போது மகன் தர்ப்பணம் கொடுக்க கூடாது. ஒரு வீட்டில் அண்ணன் தம்பிகள் எத்தனை பேர் இருந்தாலும் அத்தனை பேரும் தர்ப்பணம் கொடுக்கலாம். தர்ப்பணம் கொடுப்பவர்கள் தர்ப்பணம் கொடுக்கும் வரையாவது விரதம் இருக்க வேண்டும். மகாளய அமாவாசை நாளில் பெண்கள் என்ன செய்ய வேண்டும்? பெண்கள் காலை குளித்துவிட்டு கணவர் தர்ப்பணம் கொடுக்கும் போது அவருக்கு உதவி செய்யலாம். ஒரு வீட்டில் இருக்கும் பெண்கள் அன்றைக்கு விரதம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் பசியாறி முடித்த பின்பே விரதத்திற்கு சமைக்க வேண்டும். கணவன் உயிருடன் இருக்கும் போது பெண்கள் தங்கள் முன்னோர்களுக்கு விரதம் இருக்கக்கூடாது. தங்கள் முன்னோர்களை நினைத்து எச்சில் படாமல் விரதத்திற்கு சமைக்க வேண்டும். அன்றைய தினம் பெண்கள் கோயிலுக்கு சென்று சுவாமிக்கு தங்கள் முன்னோர்களை நினைத்து அர்ச்சனை செய்யலாம். கோயில் வாசலில் இருப்பவர்களுக்கு அன்னதானம் செய்யலாம். பிரசாதங்கள் கொடுக்கலாம். விரதம் இருக்க இயலாதவர்கள் என்ன செய்வது? இந்த விரதம் கடைபிடிக்க இயலாத வயதானவர்கள், நோயாளிகள் போன்றோர்கள் மகாளய அமாவாசை தினமன்று மட்டும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துவிட்டு அன்னதானம், வஸ்திர தானங்கள் செய்யலாம். வீட்டில் எச்சில் படாமல் சமைத்து முன்னோர்களை நினைத்து வணங்கி காகத்திற்கு சாப்பாடு வைக்கலாம். அதுவே போதுமானது. மகாளயபட்ச பரணி நட்சத்திரம் சிறப்பு. ஒவ்வொரு ஆண்டும் வரும் மகாளயபட்ச நாட்களில் வரும் பரணி நட்சத்திர நாள் வழிபாடு முன்னோர்களுக்கு மிகவும் சிறப்பையும் திருப்தியையும் கொடுக்கும். காரணம், பரணி நட்சத்திரம் யமனுக்குரிய நட்சத்திரமாகும். இந்த மகாளயபட்ச பரணியில் மட்டும்தான் யமனுக்காக ஏற்றும் விளக்கை அவர் ஏற்று அருள் கொடுக்கிறார். அந்த பரணி நட்சத்திரம் இந்த ஆண்டு செப்டம்பர் பதினொன்றாம் தேதி வியாழக்கிழமை மாலை ஆறு பத்துக்கு தொடங்கி செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை நான்கு முப்பது மணிக்கு முடிவடைகிறது. இந்த முக்கியமான நாளை யாரும் தவற விடாதீர்கள். யாரும் தவறவிடாமல் வழிபட்டால் மிகுந்த நன்மை உண்டு. மகாளய பரணி நட்சத்திர வழிபாடு. ஒரு புதிய அகல் விளக்கு வாங்கி நல்லெண்ணெய் விட்டு பஞ்சு திரியால் மகாலயபட்ச பதினைந்து நாட்களும் முன்னோர்கள் படத்திற்கு விளக்கேற்றி வர வேண்டும். முடியாவிட்டால் மகாலயபட்சத்தில் வரும் பரணி நட்சத்திர நாளன்று மட்டுமாவது விளக்கேற்ற வேண்டும். பரணி நட்சத்திர நாளன்று காலை குளித்துவிட்டு முன்னோர்களுக்கு எள் தண்ணீர் மூன்று முறை விட்டு வணங்கிய பின்னர் மதியம் சமைத்து முன்னோர்களுக்கு படையல் போட்டுவிட்டு சாமி கும்பிட்ட பின்னர் காகத்திற்கு உணவு வைக்க வேண்டும். காகம் சாப்பிட்ட பின்னர் விரதம் இருப்பவர்கள் சாப்பிடலாம். மாலை நல்லெண்ணெய் தீபம் யமதர்மருக்காக ஏற்ற வேண்டும். அப்படி செய்தால் நம் முன்னோர்கள் பிறவா நிலை பெற்று முக்தி அடைவார்கள். அமாவாசை அன்று நாம் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன?
அமாவாசை அன்று வீட்டை சுத்தம் செய்வதை தவிர்க்க வேண்டும். பதினைந்து நாட்களும் விரதம் இருப்பவர்கள் வாசலில் கோலம் இடக்கூடாது. அசைவ உணவுகளை தவிர்க்க வேண்டும். பூண்டு, வெங்காயம், தக்காளி சேர்க்காமல் இருப்பது நன்று. நகம் வெட்டுவது, முக சவரம் செய்வது கூடாது. அதனால் ஒரு சிறிய காயம் ஏற்பட்டாலும் அதன் வீரியம் அதிகமாக இருக்கும். முடிந்தவரை அமாவாசை அன்று கோபப்படுவதை தவிர்க்க வேண்டும். முடிந்தால் அன்று மௌனமாக இருந்து மனதிற்குள்ளேயே மந்திரங்களை ஜபிப்பது நல்லது. அமாவாசை அன்று நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன? அமாவாசை அன்று பசுவிற்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம், கோதுமை தவிடு, பச்சரிசியை வெல்லம் கலந்து கொடுத்தால் தோஷங்கள் விலகி நன்மை கிடைக்கும். அன்றைய தினம் பட்சிகளுக்கு உணவும் தண்ணீரும் வைப்பது மிகவும் சிறப்பான விசேஷங்களை கொடுக்கும். அமாவாசை தினத்தில் குலதெய்வ வழிபாடு, அம்மன் வழிபாடு மிகச்சிறந்த நன்மை தரும். முடிந்தவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம், உடைதானம், காலணிகள், போர்வை, குடை போன்றவற்றை தானமாக கொடுத்தால் நாம் செய்யும் தொழிலில் மிகச்சிறந்த நன்மை கொடுக்கும். அதிக எண்ணிக்கையில் கொடுக்க இயலாவிட்டாலும் இயன்றவரை செய்யலாம். அன்று நாம் செய்கின்ற தானம் நமக்கு பல மடங்காக திரும்ப கிடைக்கும் என்றும் சொல்கிறார்கள். திதி கொடுப்பதால் என்ன பயன்? முன்னோர்களுக்கு திதி கொடுத்து அன்னதானம் இடுவதால் நம் பாவங்கள் எல்லாம் விலகி நிச்சயம் சிறந்த முன்னேற்றம் ஏற்படும். செய்வினை கோளாறுகள் நம் இல்லத்தின் பக்கமே எட்டி பார்க்காது. தீராத கடன் தொல்லைகள் தீரும். சுபகாரிய தடங்கல்கள் நீங்கும். நெடுநாட்களாக இருக்கும் தீராத நோய்கள் தீரும். நம் ஜாதகத்தில் இருக்கும் பித்ருதோஷம் நீங்கி அவர்களின் ஆசி கிடைக்கும். யமனும் சனியும் சகோதரர்கள். அதனால் காகத்திற்கு உணவிடுவதால் அவர்கள் இருவரும் ஒரே சமயத்தில் திருப்தி அடைந்து நமக்கு பிடித்த முன்வினைகள் அனைத்தையும் நீக்குகிறார்கள். அனைத்திற்கும் மேலாக முன்னோர்களின் ஆசை இருந்தால் மட்டுமே நம் குலதெய்வ அருள் நமக்கு கிடைக்கும். அந்த குலதெய்வத்தின் அருள் இருந்தால் மட்டுமே நம் இஷ்ட தெய்வத்தின் அருள் கிடைக்கும் என்பதும் உண்மை. அதனால் இந்த மகாளயபட்ச நாட்களையும் அமாவாசை தினத்தையும் தவறவிடாமல் முன்னோர்களை வணங்கி தர்ப்பணம் கொடுத்து வாழ்வில் முன்னேற்றம் பெறுவோம். எந்தெந்த நாட்களில் திதி கொடுத்தால் என்னென்ன நன்மை? எட்டு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து இரண்டாம் நாள் பிரதமை திதியில் கொடுக்கும் திதியால் குழந்தைகள் பாக்கியம் கிட்டும். ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து மூன்றாம் நாள் துவிதியை திதியில் கொடுக்கும் திதியால் மன அமைதி கிட்டும். பத்து ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து நான்காம் நாள் சதுர்த்தி திதியில் கொடுக்கும் திதியால் தெய்வீக தன்மை மேலோங்கி நிற்கும். பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஐந்தாம் நாள் பஞ்சமி திதியில் கொடுக்கும் திதியால் ஐஸ்வர்யம் சேரும். பன்னிரண்டு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆறாம் நாள் சஷ்டி திதியில் கொடுக்கும் திதியால் புகழ் மேலோங்கி நிற்கும். பதிமூன்று ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஏழாம் நாள் சப்தமி திதியில் கொடுக்கும் திதியால் சிறந்த பதவிகளை அடைதல், உத்தியோகத்தில் தலைமை பதவி கிடைக்கும், தடைப்பட்ட பதவி உயர்வும் கிடைக்கும். பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து எட்டாம் நாள் அஷ்டமி திதியில் கொடுக்கும் திதியால் முக்தி கிடைக்கும். பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஒன்பதாம் நாள் நவமி திதியில் கொடுக்கும் திதியால் திருமண தடை நீங்கும். பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து பத்தாம் நாள் தசமி திதியில் கொடுக்கும் திதியால் எல்லா விருப்பங்களும் நிறைவேறும். பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து பதினொன்றாம் நாள் ஏகாதசி திதியில் கொடுக்கும் திதியால் படிப்பு, கலையில் வளர்ச்சி கிடைக்கும். பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து பன்னிரெண்டாம் நாள் துவாதசி திதியில் கொடுக்கும் திதியால் பொருளாதாரம் உயரும். பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து பதிமூன்றாம் நாள் திரையோதசி திதியில் கொடுக்கும் திதியால் தீர்க்க ஆயுள் உண்டு. இருபது ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து பதினான்காம் நாள் சதுர்த்தசி திதியில் கொடுக்கும் திதியால் ஆரோக்கியம் பெருகும். இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து பதினைந்தாம் நாள் இதுவே மகாளய அமாவாசை தினம். இன்று தர்ப்பணம் கொடுத்தால் முன் சொன்ன அத்தனை பலன்களும் சேரும். முன்னோர்கள் ஆசி முற்றிலும் கிடைக்கும். மகாளய அமாவாசை இரண்டாயிரத்து இருபத்தைந்து.